வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு வந்து 10/12/2024 ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள், சரிங்களா? இதில் வந்து நம்ம கொடுக்க போகிறது ரொம்ப சிம்பிளாக 4 நம்பர் தான் கொடுக்க போகிறோம். 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக இருக்கும். நேற்று மாதிரியே இன்றைக்கும் ஒரு அட்டகாசமான ஒரு வின்னிங் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே பர்ஃபெக்டான ஒரு நம்பராக தான் கொடுக்க போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இன்றைக்கி வந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், என்ன மாதிரி நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறது தெளிவாக பார்க்கலாம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ஆம் தேதி இல்லையா? 10ஆம் தேதி நமக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள். போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 784ன்னு கொடுத்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரா நம்பரை மென்ஷன் பண்ணி கொடுத்தாங்க போன மாதம், சரிங்களா? அப்போ அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ட்ரா நம்பரை மேட்ச் பண்ணி பேஸ் பண்ணி கொடுக்கலாமான்னு வாய்ப்புகள் இருக்குதுன்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 445ன்னு கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து என்ன தோணுதுன்னா திரும்ப எனக்கு 5ஆம் நம்பர் வந்து திரும்ப செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு குறிப்பிட்ட இடத்துல செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எந்த இடத்துல செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம கடைசியில் பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி இதில் வந்து நமக்கு நாளைக்கு 7ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அது போக ப்ளஸ்ஸு நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் அதிகபட்சமாக செட் ஆகக்கூடிய நம்பர், அதாவது ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் மேக்ஸிமம் ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் ஆடுனாங்கன்னா என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பெண்டிங் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம்னா இன்னும் கூட இன்னும் ஈஸியாக உங்களுக்கு புரியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் தான் எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேக்ஸிமம் ஆடுவாங்க, அதில் மாற்றம் இல்லை. ஏன் போன வாரம் ஆடுனது கூட நமக்கு பெண்டிங் நம்பர் தான், ஒரே ஒரு நம்பர் தான் ட்ரா நம்பரை பேஸாக வச்சு ஆடுனாங்களே தவிர மற்றபடி பெண்டிங் நம்பரில் இருந்தது தான் நமக்கு 8ஆம் நம்பரும் போன வாரம் பெண்டிங்கில் இருந்தது தான் எடுத்தாங்க, 7ஆம் நம்பரும் பெண்டிங்கில் இருந்தது தான் எடுத்தாங்க. ஏன் ப்ளஸ் 4ஆம் நம்பர் கூட பெண்டிங்கில் இருந்த நம்பர் தான். எல்லா 3 போர்டுமே பெண்டிங்கில் இருந்த நம்பர் தான் எடுத்தான், இல்லாத நம்பர் எடுக்கல, இருந்த நம்பர் தான் நமக்கு எடுத்து ஆடுனாங்க. ஏன்னா அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் நின்றுச்சு உங்களுக்கு, அதனால தான் நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடினாங்க, சரிங்களா? ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரம் 4 நம்பர் எடுத்து ஆடினாங்க இல்லையா சி போர்டில், அதுவும் பெண்டிங் நம்பர். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. 7ஆம் நம்பர் அது மாதிரி தான் பெண்டிங் இருந்துச்சு. அதெல்லாம் சேர்த்து தான் நமக்கு போன வாரம் 7ஆம் நம்பர் ஆடினாங்க, சரியா? அது மாதிரி இந்த வாரமும் பெண்டிங் நம்பருக்கு இருக்கக்கூடிய நம்பரை தான் எடுத்து ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அந்த மாதிரி நமக்கு பெண்டிங்கில் என்னென்ன நம்பர் இருக்குது, என்ன மாதிரி நம்பர்களுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இந்த ட்ராவலில் மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, ஆல் போர்டு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் அடித்தாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 745, சரிங்களா? இதான் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 745, சரிங்களா? இதில் வந்து நமக்கு நேற்றே நம்ம சொன்னோம், ஏ போர்டில் வந்து நமக்கு கண்டிப்பாக என்ன வரணும் அப்படின்னா 7ஆம் நம்பர் வரணும். ஏன் 7ஆம் நம்பர் வரணும் அப்படின்னு கேட்டோம்னா நமக்கு வந்து நேற்று வந்து வின்வின் கம்பெனி 7ஆம் நம்பர் இல்லாமல் எப்போயுமே ஆட மாட்டாங்க. அது ஊறுகாய் மாதிரி எப்போயுமே தொட்டுக்குவாங்க, தொட்டுட்டு தான் ஆடுவாங்க. அதுதான் நான் தெளிவாக சொல்லிட்டேன், அதுதான் ஆடுவாங்க. அதே மாதிரி அதே 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு திரும்ப ரிப்பீட்டட் நம்பர் 4 நம்பர், அது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். 5ஆம் நம்பர் நமக்கு நாளைக்கு வரணும். ஏன்னா ட்ரையல் நம்பர்லேருந்து வந்துச்சு, அதனால கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. அதுதான் நம்ம நேற்று கொடுத்தோம். அதே மாதிரி இன்றைக்கி இந்த ட்ராவில் நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்டாக ஆடுனா பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சால் தானே பார்க்க முடியும். அப்போது ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டில் 2 நாள் ஆச்சு, சரிங்களா? ஏ போர்டில் 1ஆம் நம்பர் வந்து 2 நாள் ஆச்சு, பி போர்டில் 6 நாள் ஆச்சு, சி போர்டில் 2, சரிங்களா? அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, ஏ போர்டில் வந்து 2ஆம் நம்பர் 3, பி போர்டில் வந்து உங்களுக்கு 3, சி போர்டில் வந்து 9 நாளாக இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி நமக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 1, பி போர்டில் 7, சி போர்டில் வந்து 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி நமக்கு 4ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 4ஆம் நம்பர் ஏ போர்டில் 19 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி வந்து பி போர்டில் உங்களுக்கு நேற்று 0 நேற்று அடிச்சிட்டாங்க. அதே மாதிரி சி போர்டில் வந்து 5 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 5ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா 12 நாளாக வரல, சரிங்களா? அது மாதிரி பெண்டிங்கில் இருக்குது, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் 8ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் வந்து 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, பி போர்டில் 0 நேற்று அடிச்சிட்டாங்க, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 2, சி போர்டில் 17 நாளாக இருக்குது, சரிங்களா? 6ஆம் நம்பர் அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து 0, சரிங்களா? 7ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 27 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். எனக்கு கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் திரும்ப திரும்ப நம்ம அந்த நம்பரே திரும்ப கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. 7ஆம் நம்பர் வந்து நமக்கு நாளைக்கு சி போர்டில் பி போர்டில் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 7ஆம் நம்பர் வந்துச்சுன்னா 447ன்னு மேட்ச் ஆகும் இல்லையா? இல்லைன்னா சொல்ல முடியாது, மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது கணக்கை வச்சுருந்தீங்கன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 6 நாளாக இருக்குது, சரிங்களா? 6 நாளாக இருக்குது, 8ஆம் நம்பர் 6 நாளாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் 5 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 28 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. அது உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 15, பி போர்டில் 11, சி போர்டில் 3 நாளாக பெண்டிங். ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது ஆல்மோஸ்ட். 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதே மாதிரி 0 எடுத்திங்கன்னா 0 ஏ போர்டில் 4, பி போர்டில் 11, சி போர்டில் வந்து 75 நாளாக இருக்குது. அது நம்ம சொல்லவே முடியாது, எப்போ வேணாலும் வரலாம், சரிங்களா? இந்த 0 பொறுத்த வரைக்கும் இதில் நமக்கு நாளைக்கு மேட்சாகக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருது அப்படின்னா 745, சரிங்களா? இதுக்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன் 5ஆம் நம்பர் வருது அப்படின்னா நாளைக்கு வந்து 445 உங்களுக்கு ட்ரா நம்பர், சரிங்களா? அந்த 445லேருந்து எனக்கு 4ஆம் நம்பர் கணக்கில் வரல, அதுக்கு பதில் 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா ஒரு நம்பர் வருது அப்படின்னா ஒர்த்தான நம்பராக தான் நான் கொண்டு வருவேன், இல்லைன்னா கொண்டு வரவே மாட்டேன், சரிங்களா? நம்ம கொண்டு வர 4 நம்பர் 2 நம்பராவது கண்டினியூவாக பாஸ் ஆகணும், அப்படி தான் நான் கொண்டு வருவேன். அப்படி தான் நான் ரொம்ப நான் என்ன பண்ணுவேன்னா, மொத்தமாக வந்து நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய 4 நம்பர் கொண்டு வருவேன். இந்த 4 நம்பரில் 2 நம்பர் கண்டிப்பாக பாஸ் ஆகுங்கிற நம்பிக்கையில் தான் கொண்டு வருவேன். அது 100% பாஸ் ஆயிரும். எனக்கு அதுதான் நான் நம்பிக்கையோட கொண்டு வரேன். ஏன்னா அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக நம்ம கணக்கு எடுக்கிறோம். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் 3 போர்டுலையுமே, அதாவது ஏ போர்டில் வந்து நமக்கு 7 நம்பர் கொடுத்துருக்காங்களா, 7 நம்பர் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி 4 நம்பருக்கு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு கூட 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம். என்னுடைய கணக்கு 5ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 5ஆம் நம்பர் எடுத்துக்கிறது எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னொரு நம்பர் 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சி போர்டில் வந்து 25 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 5ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 12 நாளாக தான் பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் சி போர்டில் வந்து 8ஆம் நம்பர் வந்து 25 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ நமக்கு நாளைக்கு ஏ போர்ட்லேயும் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 7க்கு 8 நாடலாம், 4க்கு 8 நாடலாம், 5க்கு 8 நாடலாம். சரிங்களா? ஆல்மோஸ்ட் எனக்கு 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, அதாவது 5 அல்லது 8ங்கிற 2 நம்பருமே கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி வந்து நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது, பெண்டிங்லாம் இல்லை. ஆனால் நமக்கு இந்த நம்பருக்கு அது மேட்ச் ஆகணும்னு தான் தோணுது. அதனால தான் 7க்கு 1, 4க்கு 1, 5க்கு 1 நம்பர் கொண்டு வரேன். இது எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இது 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க. சரிங்களா? உங்களுக்கு வந்து 1ஆம் நம்பர்ல எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தோணுதுங்க, எனக்கு கணக்கு வருதுங்க அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு. சரிங்களா? அதனால் 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது, அதையும் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னொரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு 7ஆம் நம்பர் பாசிபிலிட்டிஸ் தான் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு 27 நாளாக நமக்கு பி போர்டில் வராமல் நிற்கிது. அதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கலாம். இன்றைக்கே ஒரு 7 நம்பர் கொடுத்துருக்காங்க, மேபி நாளைக்கு கூட 7 நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இருந்தால் எடுத்துங்க. சரிங்களா? அதே மாதிரி எனக்கு ஏ போர்டில் 7க்கு 7 திரும்ப வரலாம், இல்லை 4க்கு 7 வரலாம், இல்லை 5க்கு 7 வரலாம். எனக்கு ஆல்மோஸ்ட் பார்த்து 7 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. எனக்கு என்ன தோணுதுன்னா 500, அதாவது நம்ம இன்றைக்கி கொடுத்த நம்பரில் வந்து 58 17ங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நாளைக்கு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஆல்மோஸ்ட்டு நம்ம வந்து 5ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நமக்கு 3 போர்டுலையுமே வரலாம், ஆல் போர்டில். அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் கொடுத்துருக்கோம்ல. 8ஆம் நம்பர் ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படின்னு. சரிங்களா? அது மாதிரி 8ஆம் நம்பர் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன கணக்குன்னா 7க்கு 1ன்னு ஆடலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா 7க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடக்கூடிய நம்பர் தான். அதே மாதிரி 4க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடக்கூடிய நம்பர் தான். 5ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடக்கூடிய நம்பர் தான். எனக்கு ஏன் சொல்கிறேன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே பாருங்கள், 1க்கு 8, 4க்கு 1க்கு 4 அந்த மாதிரி அடிக்கிறாங்களா? அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 5க்கு 1க்கு 5. அப்போ இது 3 நம்பருக்குமே மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் அதையும் கொடுக்குறோம். சரிங்களா? மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7க்கு 1, 4க்கு 1, 5க்கு 1 இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம ஆவரேஜாக எடுத்து தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. அதே மாதிரி 7ஆம் நம்பர் மறுபடியும் கண்டினியூட்டில் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. 7ஆம் நம்பர் உங்களுக்கு எது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கிறது 4 நம்பர், இல்லை 2 நம்பர் கன்ஃபார்மாக வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.